அனைவருக்கும் வணக்கம். நம்ம திண்டுக்கல்ல புதுசாக வந்து ஒரு சைட் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த சைட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டு நத்தம் ரோட்டில் மேட்டுக்கடை அப்படின்ற ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்கும். ரொம்ப லோ பட்ஜெட்டில் எல்லா பேருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய லெவலில் ரொம்ப லோ பட்ஜெட்ல வந்து இந்த சைட் அமைச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டிடிசிபி மற்றும் ரேரா போர்டு வந்து வாங்கியிருக்கோம். மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறு மீட்டர் கூட இந்த வந்து இந்த சைட் வந்து இருக்காது. அவ்வளோ வந்து க்ளோஸாக ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த சைட்டை வந்து நம்ம பண்- பண்ணியிருக்கோம். இந்த சைட்டு நம்ம சாணார்பட்டி மற்றும் கோபால்பட்டிக்கு சென்டராக வந்து இந்த அம- இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, சுத்த செம்மண் பூமி. உங்களுக்கு வந்து சட்டு வந்து ரொம்ப மேலால வந்து நம்ம கிடைக்கும். உடனே வீடு கட்டுறதுக்கு நீங்கள் வந்து இப்போ சைட் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த சைட் இதாகும். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி பார்க்குறீங்க அப்படின்னாலும் வந்து நம்ம சைட் வந்து இதாக இருக்கும். பத்திரப்பதிவு வந்து நம்மளே வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணித்தரோம். எக்ஸ்ட்ரா வந்து கமிஷன் வந்து யாருக்குமே ஒரு ரூபா கூட தர தேவையில்ல. பத்திர செலவு வந்து நம்மளே வந்து ஃப்ரீயாக பண்ணித்தரோம். அதே மாதிரி சைட் வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு லோன் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு நேஷனலைஸ் பேங்க்லேயே பண்ணித்தரோம். இல்லை வந்து உங்களுக்கு ப்ரைவேட் செக்டாரில் வந்து கொஞ்சம் சிபில் கம்மியாக இருக்குது, ப்ரைவேட் செக்டாரில் வேணும் அப்படின்னாலும் ப்ரைவேட் செக்டார்லேயும் வந்து நம்ம வந்து பண்ணித்தரோம். சைட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி, முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி, இருபத்தி நாலு அடி தார் ரோடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட்டும் இப்போ நம்ம கொஞ்சம் பழைய வீடியோ, புது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதை நீங்கள் வந்து இது பண்ணலாம். இது வந்து நமக்கு சிறுமலை அடிவாரத்தில் இருக்க மாதிரி நல்ல ஹில் வியூ டைப்பில் இருக்கும். இப்போ ஒரு சின்ன மழை உங்களுக்கு வந்து நல்லா பேஞ்சாலே அந்த மிஸ்ட் தெரியிற அந்த வியூலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு இந்த சைட்டை வந்து நீங்கள் ஃபீல் ப நீங்கள் நேரில் விசிட் பண்ணும்போதே நீங்கள் அதை வந்து நீங்கள் பார்ப்பீங்க இது. அதே மாதிரி வாட்டர் சோர்ஸ் வாட்டர் சோர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் ரொம்ப அரு- இந்த நல்ல ரெட் சாயில் பூமியாக இருக்கனால ரொம்ப வந்து குறைஞ்சடி ஆழத்துலேயே நல்ல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து இதாக இருக்கும். திண்டுக்கலுக்கு கிழக்க நத்தம் ரோடு சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. நம்மள்ட்டே வந்து வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து சைட்டை நேரில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நம்மள்ட்டே வந்து வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் நாங்களே வந்து சைட்டை வந்து கூட்டி போய் காமிப்போம். பக்கத்துலேயே வந்து ஸ்கூல், காலேஜஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப கன்வீனியன்டான சைட்டாக இருக்கும். இதை இந்த சைட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.